எம்மாடி பேத்தி.
என்ன பாட்டி?
சோத்து அடுப்புல வச்சுட்டியம்மா? நான் அக்கா வீடு வரைக்கும் போயிருந்தேன். அப்படியே கதை விட்டுட்டு அங்கேயே உட்கார்ந்துட்டேன்.
பரவாயில்ல பாட்டி, அதான் நான் இருக்கேன்ல. நானே சாப்பாடு வச்சிட்டேன். இனி குழம்பு தான் வைக்கணும் பாட்டி.
ஆமாம்மா, என்ன கறி வைக்க?
அதான் பாட்டி எனக்கும் தெரியல.
பருப்பு கறி வச்சிருவோமா?
பருப்பா? பருப்பு குழம்பு வேண்டாம் பாட்டி, வேற ஏதாவது செய்யலாமா?
கார குழம்பு வைப்போமா?
நேத்து தான் வச்சோம், வேற ஏதாவது செய்யலாம் பாட்டி.
அப்போ நான் கடையில போய் கறி எடுத்துட்டு வரேன், கறி குழம்பு வச்சிருவோமா?
கறி குழம்பா? எனக்கு கறி குழம்புலாம் அந்த அளவுக்கு வைக்க தெரியாதே.
பாட்டி இருக்கேன்லம்மா, சொல்லி தாரேன். நீ அதுபடி பக்குவமா வச்சிரு.
ம், சரி பாட்டி. ஐயோ பாட்டி, மழை வந்துருச்சு.
ஆமாம்மா, மழை வருது, வா வீட்டுக்குள்ள போவோம்.
பாட்டி, சாப்பாடு.
அது இருக்கட்டும்மா, நம்ம வீட்டுக்குள்ள போவோம், வா, நீ நனையாதே.
பாட்டி, சோத்து பானையாவது எடுத்துட்டு போயிருவோம்.
அது சூடா இருக்குமா, டக்குனு எடுத்துட்டு போக முடியாது, கிடக்கட்டும், பிறகு வந்து பாத்துக்கிடலாம்.
பாட்டி, எல்லாமே நனைஞ்சு போச்சு பாட்டி. விறகு கூட நனைஞ்சு போச்சு. திடீர்னு இப்படி மழை வரும்னு நான் யோசிக்கவே இல்ல.
நானும் நம்ம யோசிக்கவே இல்ல. லேசா குளிர்ந்த காத்து அடிச்ச மாதிரி இருந்துச்சு. நான் கூட நல்ல வெயில் அடிச்சிட்டு இருக்கு, எப்படி மழை பெய்யும்னு தான் நினைச்சேன். பார்த்தா இப்படி பெஞ்சு தள்ளிட்டே.
இப்ப என்ன பண்றது பாட்டி? அத்தை நம்மள வீட்டுக்குள்ள வச்சு சமைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. வெளிய வச்சுதான் சமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மழை வேற வந்துருச்சு, அடுப்பும் நனைஞ்சு போச்சு, விறகெல்லாம் நனைஞ்சு போச்சு. இப்ப சமைக்கவும் முடியாது. என்ன பண்றது பாட்டி?
என்னம்மா பண்றது? மழை நிக்குதான்னு பொறுத்திருந்து பாப்போம். இல்லனா ஹோட்டலுக்கு தான் போகணும்.
ஹோட்டல் சாப்பாடா? நல்லாவே இருக்காது பாட்டி. ஏங்க, சாப்பிட வாங்க. சந்துரு, நீங்க சாப்பிட வா.
யாருக்கு இந்த வீட்ல நம்ம மேல அக்கறை இருக்கு? தின்னாவளா திங்கலையா ஒண்ணும் அக்கறை கிடையாது. வீட்டுக்கு வர சொல்லி மட்டும் நல்லா சொல்லிட்டாவே. மத்தபடி ரெண்டு பேர் மூணு பேர் இந்த வீட்ல எக்ஸ்ட்ரா இருக்காங்களே, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா ஒண்ணும் கிடையாது. ஏன் ஒரு வார்த்தை சாப்பிட்டியலான்னு கேட்டது கூட கிடையாது. அவியலே பொங்கியாவே, அவியலே திங்காவே. பெத்த தாயும் பெத்த பிள்ளையும் தானே இருக்காவே. அப்படி என்ன வேணாலும் தப்பு செஞ்சுட்டு போட்டோம். கோவத்தை சோத்துலயே காமிக்கிறது.
பாட்டி, எதுக்கு இப்படி பேசுறீங்க?
நீ சும்மா இரு அனுமா. இன்னைக்கு நம்மளால சமைக்கவே முடியல. மழை வந்துட்டு சோத்து பானையும் நனைஞ்சு போச்சு, அங்க விறகும் நனைஞ்சு போச்சு, அடுப்பும் நனைஞ்சு போச்சு. இதுக்கு மேல எப்படி சமைச்சு சாப்பிடுறது? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, என் பேரன் வேற வீட்டுல இருக்கான். நல்ல கறி எடுத்துட்டு வந்து அவனுக்கு செஞ்சு கொடுக்கலாம்னு நினைச்சிருந்தேன். மழை வந்து எல்லாம் கெட்டு போச்சு. வீட்டுக்குள்ள வச்சு கூடாதுன்னு சொல்லிட்டாவ. வெளியே தான் கிடந்து கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு கிடக்கோம். இப்படி மழை பெய்யுது, சாப்பிட்டாவளா இல்லையா, சமைச்சாவளா இல்லையான்னு ஒரு கேள்வி கிடையாது. அவி அவிய பொங்கியாவே, அவி அவிய திங்காவே. இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்.
இப்ப எதுக்காக சாடை போட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கா?
நான் ஒண்ணு இங்க யாரையும் சாடெல்லாம் போட்டு பேசல, நேர்ல தான் பேசிட்டு இருக்கேன்.
என்ன செய்யணும் இப்ப உனக்குனா? என் பிள்ளையே எனக்கு எதிரா திருப்பி விட்டுட்டா நீ. பெத்த தாய் ஏந்தி உன்னை நல்லா தான் வச்சு பாத்துக்கிட்டு இருந்தேன். உனக்கு சோறு கஞ்சி தர மாட்டானா, இல்ல துணி எடுத்து தர மாட்டானா? நீ பண்ணது பூரா துரோகம். என்ன நான் சோறு தருவேன், அது தருவேன், இது தருவேன் பாத்துட்டு இருக்கியோ?
நாங்க இங்க யாரையும் எதிர்பார்த்தெல்லாம் வரையில. நாங்க பாட்டுக்கு ஒரு முக்குல ஒதுங்கி தான் கிடக்கோம். நீங்க தான் வாங்க வாங்கன்னு அழைச்சிய. வந்தா சோறு தண்ணி கிடையாதுன்னு சொல்லிட்டா. சரி, அடுப்ப வெளியே போட்டு பொங்கலான்னு பார்த்தா இன்னைக்கு மழை வந்துட்டு. வீட்டுக்கு வச்சு பொங்கலான்னா பொங்க கூடாதுங்க. அதான் சோறு இல்லாத வயித்தெரிச்சல்ல பேசிட்டு இருக்கேன். பசியில காதெல்லாம் அடைக்குது. எனக்கு எப்படின்னா என் பேரன் பசி தாங்க மாட்டான்.
அதெல்லாம் இதுக்கு ஏன்ட்ட சொல்லிட்டு இருக்கா? பசி தாங்க முடியலன்னா ஹோட்டல்ல போய் தின்னனா?
ஹோட்டல்ல என்னால போய் திங்க முடியுமா? வேலைக்கு போனாதான் ஹோட்டல்ல திங்க. இன்னைக்கு லீவு, ஞாயிற்றுக்கிழமை. நல்ல கறி எடுத்து என் பேரனுக்கு செஞ்சு கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். மழை வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டு. இப்ப போய் சோறு வாங்க முடியாது, ஹோட்டல்லே வாங்க முடியாது. நீங்க நல்லா சாப்பிடுங்க. நாங்க மூணு பேரும் பட்டினி கிடக்கோம். வாசனை அப்பவே வந்துச்சு. இறைச்சி குழம்பு வச்சு, சிக்கன் பொரிச்சு வச்சு, முட்டையை அவிச்சு வச்சு எல்லா வாசனையும் வந்துச்சு.
ஆமா, முட்டை அவிச்ச வாசனை எல்லாம் உனக்கு வந்துரும்.
அது என் வயசுக்கு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. முட்டையை அவிச்சாலும் வாசனை வரும், முட்டையை ஆம்லேட் போட்டாலும் வாசனை வரும். நீங்க நல்ல விதவிதமா வச்சு சாப்பிடுறீங்க. நாங்க பட்டினி கிடக்க உங்களுக்கு என்ன?
சரோஜா, என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல, சாப்பிடக்கு வாங்க.
சரி சரோஜா. அத்தை சாப்பிட்டீங்களா?
யார் சாப்பிட்டா என்ன, சாப்பிடாட்டி உங்களுக்கு என்ன? நான் உங்களை தான் சாப்பிட கூப்பிட்டேன், வாங்க போவோம்.
சரோஜா, அத்தைகிட்ட தானே கேட்ட, ஒரு வார்த்தை கேட்டு வர இரு. அத்தை சாப்பிட்டீங்களா?
எங்க இருந்து சாப்பிட? அதான் மழை வந்துட்டே. அப்பதான் கொண்டு போய் என் பேத்தி சோத்துக்கு தண்ணி வச்சு அடுப்புல வச்சா. மழை வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டு. சோறையும் வாங்க முடியல, கறியும் வைக்க முடியல. ஹோட்டலும் திங்கிறதுக்கு மனசு இல்ல. அதனால நாங்க இன்னைக்கு பட்டினி தான் கிடக்க போறோம். நீங்களே சாப்பிடுங்க மருமவளே. சரோஜா ஆட்டுக்கறி குழம்பு சிக்கன் வாங்கி பொரிச்சு வச்சிருக்கா. முட்டைய அவிச்சு வச்சிருக்கா, போய் சாப்பிடுங்க.
எத்த, நீங்க சாப்பிடாம இருக்கும்போது நான் மட்டும் எப்படி சாப்பிட முடியும்? நீங்களும் வாங்கத்த, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
இல்ல மருமவளே, நான் என் பேரனையும் பேத்தியும் விட்டுட்டு வந்து சாப்பிட மாட்டேன். பிள்ளைகளை பட்டினியா போட்டுட்டு சாப்பிடுறதுக்கு பெத்த தாய்க்கு வேணா மனசு வரல. ஆனா பாட்டிக்கு மனசு வரல மருமவளே.
நீங்க போய் சாப்பிடுங்க, நான் பிள்ளைகளோட சேர்ந்து பட்டினி கிடக்கேன்.
எத்தே, நீங்களும் என் மகனும் பட்னி கிடக்கும் போது நான் மட்டும் எப்படி சாப்பிட முடியும்? சாப்பிட்டா எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம், இல்லைன்னா நானும் பட்னி கிடக்கேன்.
ஏங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லை, வேலை வேலைக்கு நீங்க சாப்பிட்டு ஆகணும்.
சரோஜா, அத்தையும் உடம்பு சரியில்லாதவியதான். நீ போவி மேல கோவமா இருக்கா, நாளைக்கு அவியலுக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்ணுவா? நீ தான் முதல்ல கஷ்டப்படுவா சரோஜா. ஒழுங்கா அவங்க அம்மையை கூப்பிடு.
இங்க பாருங்க, நான் நம்மளுக்கு மட்டும் தான் சமைச்சிருக்கேன், யாரையும் கூட விரும்பல.
அப்படின்னா எனக்கு சாப்பாடு வேண்டாம், என் சாப்பாடு அவியல் கொடுத்துரு.
இருக்கு பேசுறியே, உங்களுக்கு உடம்பு சரியில்லை.
அத்தையும் உடம்பு சரியில்லாதவியதா, அவியலுக்கும் நெஞ்சு வலி வந்திருக்கும், உனக்கு ஞாபகம் இல்லையோ? அவியலையும் கூப்பிடு, நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சாப்பிடல.
ஓ கடவுளே, உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
மருமகனே, என்னைய மட்டும் கூப்பிட்டு பிரயோஜனம் இல்லை. என் பேரனும் பேத்தியும் கூப்பிடுங்க, அவிய வந்தாதான் நான் சாப்பிடுவேன்.
உங்களுக்காக எல்லாரையும் சகிச்சுக்கிட்டு எல்லாரையும் வந்து உட்கார சொல்லுங்க, சாப்பாடு போடி.
எத்த சரோஜாவே சொல்லிட்டா வாங்கத்த, என் மகனையும் கூட்டிட்டு வாங்க, எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு சாப்பிடுவோம்.
சரி மருமகனே, நீங்க கூப்பிட்டு நாங்க வராம இருப்போமா?
எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூப்பிடணும்னு அவசியமே கிடையாது.
எப்ப எப்பன்னு காத்துட்டு இருந்தாலும் என் பிள்ளை வீட்டுல சாப்பிட தானே காத்துட்டு கிடக்கு. எம்மாடி பேத்தி, மாமா சாப்பிட மாமியார் சாப்பிட கூப்பிடியா?
ஆமா, மாமியார் மாமியார்
மாமியார் தான் பின்ன என்ன சாமியாரா? போங்க, உன் புருஷனை போய் சாப்பிட கூட்டிட்டு வா. அவன் அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்கன்னு சொல்லு.
புருஷன் அம்மா. நாங்க பெத்து வளர்த்து விடலன்னா இவங்களுக்கு புருஷன் வந்திருப்பாரு, புருஷன்.
போம்மா, அப்பா எப்பவுமே அப்படிதான் பேசுவா, நீ போம்மா.
இங்க பாருங்க, நீங்க சொன்னதுனால தான் ஏதோ சாப்பாடு போடணுமேனு போடியே. இந்த அத்தை சொத்த மாமியார் சாமியார் எல்லாம் விட்டுற சொல்லுங்க.
சரி சரோஜா, கோவப்படாத. சாப்பாடு போடும் போது இப்படி கடுகடுன்னு நிக்காத சரோஜா, சிரிச்சுட்டே சாப்பாடு போடணும், அப்பதான் நம்ம குடுக்கறதுக்கான பலன் கிடைக்கும்.
பலனு நான் செஞ்சதுக்கெல்லாம் இது வரைக்கும் நல்லா கிடைச்சிட்டு. என்ன நான் எதிர்பார்க்கல, யாருக்கும் செய்ய போறது கிடையாது. வந்து தின்னுட்டு போக சொல்லுங்க.
மா, என்னாச்சு? என்ன ப்ராப்ளம்?
ஒண்ணும் இல்லப்பா, நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்கார்ந்து சாப்பிட போறோம். என் அம்மா எங்களை சாப்பிட கூப்பிட்டா.
மா, என்னம்மா இதெல்லாம்?
சந்துரு, எல்லாம் உங்க அப்பா வேலைதான். இது எல்லாம் சாப்பிடலன்னா உங்க அப்பா சாப்பிட மாட்டாங்களாம். அதுதான் எல்லாரும் சேர்த்து சாப்பிட கூப்பிட்டுருக்கு.
பா, என்னப்பா இவங்க தப்பு பண்ணிருக்காங்க, இவங்களை வீட்டுக்குள்ள சேர்த்ததே தப்பு. இப்போ ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம்னு சொல்றீங்க. இங்க பாருப்பா, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அவங்க யாரு? உன்னோட பாட்டி, உன்னோட அண்ணன், இந்த பிள்ளை உன்னோட மைனி. எல்லாருக்கும் இந்த வீட்டுல இருக்கவும் உரிமை இருக்கு, சாப்பிடவும் உரிமை இருக்கு. இப்போ எல்லாரும் கோவத்துல இருக்கே, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசுறீங்க. போக போக எல்லாம் மாறிடும். வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். இவங்க சாப்பிட்டாங்கன்னா எனக்கு இப்ப சாப்பாடே வேண்டாம். சந்துரு, இவ்வளவு நாளா இவங்க கூட உட்கார்ந்தானப்பா சாப்பிட்டுருக்கா, எதுக்கு இப்படி பேசுறா? அது வேற, இப்ப வேறப்பா. இவங்க இருக்கும்போது நான் சாப்பிட வரல. சந்துரு,
இப்ப சந்துரு பாத்தீங்களா, சந்துரு சாப்பிட மாட்டேன்னு கோவத்துல போறான்.
அது சந்திரக்கு பசிக்கலையா இருக்கமா, எங்களுக்கு பசிக்குது. டக்கு புக்குன்னு சாப்பாடு எடுத்து வை, நான் பேரனை கூட்டிட்டு வாரேன்.
சரி, திருந்திக்கிற மாட்டா ஒத்தரம்.
மருமகனே, நீங்களே சொல்லுங்க மருமகனே, மழை பெஞ்சு அடுப்ப அணைச்சு விட்டுட்டு இவ வீட்டுக்குள்ள வச்சு சமைக்க கூடாதுன்னு சொல்லிட்டா. வேற நாங்க சாப்பாட்டுக்கு எங்க போவோம், நீங்களே சொல்லுங்க.
அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க, இனி இங்கேயே சாப்பிடுங்க. தனியாலாம் சமைக்க வேண்டாம் அத்தை. சரோஜாட்ட உங்களுக்காக நான் பேசி.
இல்ல மருமகனே, நீங்க சொல்லுங்க. சரோஜா இன்னைக்கு ஒரு நாளைக்கே கோச்சிக்கிட்டு போறா. தினமும் செய்வாளா?
அதெல்லாம் செஞ்சு தருவாத்த, நான் பேசுறேன்.
சரி மருமகனே, வாங்க சாப்பிட போவோம். சில்பா, இப்பதான் வேலைக்கு போயிட்டு வரியோ? ஆமாக்கா, நீங்க இருந்தா இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருப்பேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டேனா வீட்டை சொன்னேனா போன்னு சொல்லிட்டாவ. அப்படியா? சமையலுக்கு ஆள் வச்சுட்டாவளோ? இல்லக்கா, வேலைக்கு ஆள் தேடிட்டு இருக்காவ. இன்னைக்கு ஏவிய கார்மெண்ட்ஸ்ல இருந்து ஒரு பொண்ணு வந்துச்சு, வீட்டு வேலை இருக்கான்னு கேட்கறதுக்கு. அவிய மகனோ இல்ல புருஷனோ யாரோ ஒருத்தவிய தான் அனுப்பி விட்டுருப்பாவ போல. வேலை இருக்கான்னு அந்த பிள்ளை கேட்டு வந்துச்சு. அதுக்கு சமைக்க தெரியுமான்னு கேட்டாவ. அந்த பிள்ளை வீடு சுத்தம் பண்ணுவேன், பாத்திரம் எல்லாம் விளக்குவேன், சமைக்கலாம் தெரியாதுன்னு சொல்லிச்சா. அதனால இப்போதைக்கு வேலைக்கு வேண்டாம், சமைக்க தெரிஞ்சாதான் வேலைக்கு வேணும்னு சொல்லிட்டாவக்கா. அப்படின்னா என்ன வேலைக்கு ஆள் கிடைக்கல அப்படிதானே? ஆமாக்கா. இன்னைக்கு யார் சமைச்சது? ஏக்கா, என்கிட்ட அவிய கேட்டாவ, உனக்கு சமைக்க தெரியுமா, பேசாம சமையல் வேலையை நீ பண்றியான்னு கேட்டாவ்ளா. நான் என் மகளுக்கே ஒழுங்கா சமைச்சு கொடுத்துக்கிட மாட்டேன், சமையல்லாம் தெரியாதுக்கான்னு சொல்லிட்டேன். நல்ல வேலை ஷில்பா அப்படி சொன்னா, இல்லனா உன்னை ஒரு வழி ஆக்கிறோம். ஆமாக்கா, நானே அரைகுறை சமையலு. நீங்க கூட ஓரளவுக்கு நல்லா சமைப்பிய, நான் சமைச்சு சாப்பிடவே ஆகாது. இத போய் அவியலுக்கு செஞ்சு கொடுத்து அவிய நல்லாவே இல்ல, வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான் போச்சு. அது மட்டுமா, ஏதாவது பொருள் காணாம போனா உன் மேலதான் சந்தேகப்படுவாங்க. ஆமாக்கா, இனி எந்த பொருளும் எடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இப்ப நான் தான் வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் ஷில்பா. ஏக்கா, அதுவும் சமைக்க ஆள் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு தான் கிடக்கு. ரொம்ப நாளா சமைக்கலல்ல. வீட்டுல அவிய மூணு பேருக்கு சமைக்கிறதுக்கே சங்கடப்படுதுக்கா. இன்னைக்கு அவிய தான் சமைச்சாவ. நல்லா கஷ்டப்பட்டுட்டா அப்பதானே யாருமே என்னன்னு தெரியும். ஒண்ணு மட்டும் சொல்றேன் ஷில்பா, இதுக்கு மட்டும் சமையல் வேலைக்கு ஆள் கிடைக்கவே கூடாது. அப்பதான் இதுக்கு நம்ம அருமை புரியும். ஆமாக்கா, இதுக்கு வேலைக்கு ஆள் கிடைக்கவே கூடாது. இதுவே செஞ்சு கஷ்டப்படணும். பின்ன குடுக்குற சம்பளம் 8000, அதுக்கு 1008 குறைச்சிடலாம். அது மட்டுமா, சம்பளத்தை வேற புடிச்சிரும். இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் வேலைக்கு ஆள் கிடைக்க கூடாது, கிடைச்சாலும் ஓடிடணும். ஆமாக்கா, நம்ம எங்க போய் வேலை பார்த்துட்டு கிடந்தோம், இனியெல்லாம் யாரும் கிடைக்க மாட்டாங்க. நீங்க பாருங்களா, 10,000 கொடுத்தாலும் வேலைக்கு ஆள் வர்றது கஷ்டம்தான். இப்ப தெரியும் அதுக்கு நல்லா. நம்ம என்ன அவ்வளவுதான் கேட்டோம், 8000 ரூபாய் தான் கேட்டோம். அதை ஒழுங்கா குடிச்சிச்சு, அதுக்கு பிடிச்சி இதுக்கு பிடிச்சுன்னு பிடிச்சிட்டு தான் காசு தரோம். ஒரு மாசம் கூட முழு சம்பளத்தை தந்ததே கிடையாது. நல்ல ஒத்தையில வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுட்டாங்கன்னா நம்ம அருமை என்னன்னு அதுக்கு புரியும். ஏக்கா, உங்களுக்கு வேலை வேற எங்கேயாவது இருக்குன்னு யாராவது சொன்னாங்களா? யாருமே சொல்ல மாட்டேங்காவ. உனக்கு ஏதாவது தெரியுமா, எங்கேயாவது வேலை இருக்குன்னு யாராவது சொன்னாங்களா? இல்லக்கா, நானே வேலைக்கு போனா வீட்டு வரேன், வீட்டுல இருந்து அப்படியே வேலைக்கு போறேன். எங்கேயும் போறதில்ல, யார்ட்டையும் கதை விடுறது இல்ல, அதனால தெரியல என்ன பண்றதுன்னே தெரியல ஷில்பா. என் மாமியார் வேற இன்னைக்கு ஏன் வேலைக்கு போல ஏன் வேலைக்கு போலன்னு கேட்டுட்டே இருக்கு. அதுக்கிட்டே என்னால பதில் சொல்லி சமாளிக்க முடியல. அது மட்டும் இல்ல, யார்ட்டையாவது வேலை இருக்கான்னு கேட்டு போனா ஏன் நீ செஞ்சுட்டு இருந்த வேலை என்னாச்சு, எதுக்கு வேலையை விட்டு நிறுத்தினாவன்னு கேட்காவ. நான் என்ன பதில் சொல்லுவேன், நீயே சொல்லலாம். ஆமாக்கா, திருடுனேன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொன்னா மான மரியாதை போயிருமே. ஷில்பா, இந்த விஷயத்த நீயே யார்ட்டையுமே சொல்லிடாத. தப்பி தவறி கூட என் மாமியார் காதுக்கு மட்டும் போயிடவே கூடாது. அப்புறம் அது ஆடு ஆடுன்னு ஆட ஆரம்பிச்சிடும். அதுவே இன்னைக்கு ஏன் நீ வேலைக்கு போல வேலைக்கு போலன்னு கேட்டுட்டே இருக்கு. நான் தான் ஞாயிற்றுக்கிழமை முன்னாடி எல்லாம் லீவ் விடுவாங்களா, அந்த மாதிரி லீவ் விட்டாங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன். ஆனாலும் அதுக்கு சந்தேகமா தான் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை லீவ்லாம் விட மாட்டாங்களே, வேலை இருக்குமே வேலை இருக்குமேன்னு சொல்லிட்டே இருக்கு. நாளைக்கு திங்கக்கிழமையா, நாளைக்கு நான் வேலைக்கு போலன்னு வச்சுக்க கன்ஃபார்மே பண்ணிடும். ஏதோ பிரச்சனை, அதனால தான் நான் வேலைக்கு போலன்னு நினைச்சிரும். ஏக்கா பேசாம உங்க மாமியார்ட்ட சொல்ல வேண்டியதானே, எனக்கு அந்த இடம் பிடிக்கல அதனால நின்னுட்டேன்னு சொல்லிடுறேன் ஷில்பா. ஆனா சீட்டு பணம் இருக்கு பத்தியா, அத நான் தானே சம்பாதிச்சு கட்டிட்டு இருக்கேன். இப்போ சீட்டு பணம் கட்ட முடியலன்னா அது எனக்கு கேவலமா பேசும். கொஞ்ச நாள் வேலைக்கு போனா இப்ப வேலைக்கு போறதுக்கு இடுப்பு வலிக்குதா கால் வலிக்குதா கை வலிக்குதான்னு கேட்கும். அது மட்டும் இல்ல, சீட்டு பணம் கட்டுறதுக்கு ரூபா தரமாட்டேன்னு சொல்லிடும். அதான் என்ன பண்ணனே தெரியல. என் புருஷன்ட்ட தான் மெதுவா சொல்லணும். அதான் சீக்கிரமா எங்கேயாவது வேலை கிடைக்குதான்னு பாத்துட்டு இருக்கேன். ஒரு இடத்துலயும் கிடைக்கல ஷில்பா. எக்கா நீங்க உள்ளூருக்குள்ள வேலை தேடினா கண்டிப்பா கிடைக்காது. நீங்க வெளியூர்ல போய் வேலை தேடுங்க, கண்டிப்பா கிடைக்கும். வெளியூருக்கு வேலைக்கு போயிருவேன், ஆனா வரதுக்கு லேட் ஆகும். போறதுக்கும் பஸ் பிடிச்சு போகணும். அதான் நம்மளுக்கெல்லாம் ஃப்ரீ தானக்கா. ஃப்ரீ தான் ஷில்பா, இருந்தாலும் சில டைம் அந்த பஸ் கிடைக்க மாட்டேங்குல்ல. அதான் ஒரே யோசனையா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. ஏக்கா யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா வேலையே இருக்காது. சீட்டு பணமும் கட்ட முடியாது. டக்கு புக்குன்னு ஏதாவது வேலையை பார்த்து சேருங்க. சரி ஷில்பா, பேசாம அந்த கார்மெண்ட்ஸ்லயே வேலை பார்த்துருக்கலாம். கிடைக்கிற சம்பளம் போதும், நம்ம பாட்டுக்கு நிம்மதியா இருந்திருப்போம். வீட்டு வேலைக்கு வந்து இப்ப நம்ம தான் கஷ்டப்பட்டுட்டு கிடக்கோம். ஆமாக்கா, சரோஜாக்கா ஹோட்டல்ல தினமும் போய் சாப்பாடு வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு வந்துருவோம். இப்போ அங்க இருந்து எந்த பொருளுமே எடுக்க முடியலல்ல, அதனால அப்படியே ஹோட்டல்ல போய் சாப்பிடவும் முடியல. ஆமா ஷில்பா, சரோஜாக்கா கடையில டிஃபன் நல்லா டேஸ்டா இருக்கும். அதுல அந்த பூரி கிழங்கு எப்பா என் நாக்கிலே நிக்கிது அந்த டேஸ்ட். ஆமாக்கா, சூடா வடை இட்லி சாம்பார் என்ன டேஸ்டா இருக்கும். இவிய தர சம்பளம் எனக்கு சீட்டு பணம் கட்டவே சரியா போயிரும். எங்க இருந்து டீ பணம் வாங்க? ஷில்பா, 5000 தானே சீட்டு பணம், மிச்சம் 3000 இருக்குல்ல. 3000 முழுசா தந்தா கூட பரவாயில்ல, அதை பிடிச்சிட்டு எனக்கா தராத அதுக்கு இதுக்குன்னு சொல்லி. நீ ஒழுங்கா வேலைக்கு போய் இந்த மாசம் மாதம் முழு சம்பளத்தை வாங்க பாரு. சரிக்கா, நீங்களும் சீக்கிரமா எங்கேயாவது வேலைக்கு ட்ரை பண்ணி போங்க. சரி ஷில்பா. ஆனா ஒண்ணு, அந்த ராசாத்தி பொம்பளைக்கு மட்டும் சமையலுக்கு ஆளே கிடைக்க கூடாது.